Kanni ராசி அப்படின்னாலே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பல பேரோட மனசுல ஒரு முக்கியமான பதிவாகவே ஆகி போச்சு. அப்படி கிடையாதுங்க ஐயா. உங்களுக்கு பணத்தை சேர்க்கக்கூடிய வரத்தை இந்த பிரபஞ்சம் இன்னைக்கு வழங்கிடுச்சு. இனிமே நீங்க பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்க போறீங்க. உங்களுடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வலம் வர ஆரம்பிக்க போகுது. சந்தோஷமா இருங்க. முதல்ல நீங்க பணத்தை எப்படி உபயோகிக்கிறீங்க? உங்களுக்கு இன்னைக்கு தான் சம்பள நாள். இன்னைக்கு உங்களுடைய வங்கி கணக்கில் பணம் வந்து சேருது. அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து உங்களுடைய இல்லத்தில் பூஜை அறையில் வச்சு ஒரு 2 நாள் கழித்து அந்த பணத்தை செலவு பண்ண முடியுதா? இங்கே யாராலையாச்சும் அந்த மாதிரி பண்ண முடியுதா? நிச்சயமாக முடியாது. உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் வந்த அடுத்த 2 மணி நேரத்திலேயே வந்த பணம் போன தடம் தெரியாம போறது தான் முக்கியமான காரணமே. தயவு செய்து பணத்தை நீங்க கையால எடுத்துட்டு வந்து உங்களுடைய பூஜை அறைக்கு முன்னாடி அந்த தெய்வத்து முன்னாடி வச்சு மனசார நன்றி சொல்லுங்க. ரெண்டாவது, அதுல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து நீங்க செலவே பண்ணக்கூடாது. அதாவது அடுத்த மாசம் வர வரைக்குமே நீங்க அந்த பணத்தை தொடவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வைக்க வேணும். அது எந்த இடம், எந்த இடத்துல வச்சாலுமே கண்டிப்பா நாம அதை எடுத்து உபயோகிச்சிடுவோம். அதனால ஒரு உண்டியலை வாங்கி பூஜை அறையில வைங்க. அந்த உண்டியல்ல நீங்க கொஞ்சமா எடுக்கக்கூடிய அந்த பணத்தை போட்டு வைங்க. நிச்சயமாக அந்த பணம் பல மடங்காக பெருகும். அடுத்த மாதமும் உங்களால் அதே அளவுக்கு பணத்தை சேர்த்து வைக்க முடியும். மூன்றாவது, நீங்கள் 10 ரூபாய் சம்பாரிச்சாலும் பரவாயில்ல, அதில் ஒரே 1 ரூபாய்க்கு கஷ்டப்படக்கூடிய ஏழைக்கு உணவை போட்டு பாருங்க. உங்களுடைய லாபம் அப்படின்றது பல மடங்கு பெருகியே தீரும். இது மிகப்பெரிய ரகசியம், சித்தர்கள் தேவர்கள் மட்டுமே அறிந்த ரகசியம். இந்த ரகசியத்தை இன்னைக்கு பிரபஞ்சம் Kanni ராசியில் இருக்கக்கூடிய என்னுடைய அன்பான அன்பர்களுக்கு கொண்டு வந்து சேர்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எவ்வளவு சம்பாரிச்சாலும் சரி, அதில் கொஞ்சமாக பணத்தை எடுத்து ஒரு 2-3 ஏழைக்கு அன்னதானம் போடுங்க. நீங்கள் போடக்கூடிய அந்த அன்னதானத்தால் மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் சம்பாரிச்சே தீருவீங்க. இது மாற்றவே முடியாத விதி. ஆனால் இந்த விதி பல பேருக்கு தெரியவே தெரியாது. இதை அறிந்த Kanni ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்னமும் வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. முக்கியமாக பணம் வந்து சேர்ந்ததுமே யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க. நீங்கள் வங்கியில் எதேதோ கடனெல்லாம் வாங்கி வச்சு அதை கட்டக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் இருந்தால் பரவாயில்ல, அது வேற.
மற்றபடி உங்கள் கையால் உதவின்னு யாராவது கேட்டு வந்தாங்கன்னா உடனே உதவி செய்யாதீங்க. உங்களுடைய செல்வம் உங்களுடைய வீட்டில் 24 மணி நேரம் இருந்தே ஆக வேண்டும் அப்படின்றது ஒரு கட்டாயமான விஷயமா இருக்குது. 24 மணி நேரம் அந்த செல்வத்தை உங்களுடைய இல்லத்துக்குள்ள வச்சு பழகுங்க. அதுக்கப்புறமா எடுத்து தாராளமாக தான தர்மத்தை நீங்க செய்யலாம். எவ்வளவு தானமும் தர்மமும் செய்கிறீங்களோ அவ்வளவு நற்பலன்கள் பல மடங்கா உங்களுக்கும் உங்களுடைய சந்ததியருக்கும் வந்து சேர்ந்தே தீரும். கன்னிக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலம் இது அப்படின்னே சொல்லலாம். 27 கொண்ட கடலை போதும் நீங்கள் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு. வெறும் 27 கொண்ட கடலை எடுத்து அதை ஒரு மாலையாக கோத்து மகாலட்சுமியோட படத்துக்கு நீங்கள் அணிவிச்சு அந்த தேவியை பார்த்து எனக்கு அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு மனசார வேண்டுங்க, இறை நம்பிக்கையோட வேண்டுங்க. நிச்சயமா அந்த லக்ஷ்மி தேவியின் லக்ஷ்மி கடாட்சம் உங்களுடைய இல்லத்துல வளம் வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. காகத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் வெண்பொங்கலை செஞ்சு அதில் கொஞ்சமாக எள்ளை கலந்து வச்சு பாருங்க. அந்த காகம் மனசார சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அனைத்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படின்னு வாழ்த்திட்டு போகுங்கய்யா. அப்படி வாழ்த்தும் போது அஷ்டலக்ஷ்மியின் அனுகிரகமும் உங்களின் இல்லத்தை தேடி வரும். காகம் அப்படின்றது நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்களின் ஆசையை நாம் எந்த அளவுக்கு நல்ல விதத்தில் பெறுறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்து நாம் செல்வத்தில் வளர்ந்துக்கிட்டே வருவோம். முக்கியமாக நீங்கள் வீட்டுக்கு பணத்தை கொண்டு வந்த உடனேயே அந்த செல்வத்து மேலே கொஞ்சமாக கிராம்பையும் ஏலக்காவையும் தூவி விடுங்க. அந்த நறுமணத்தோடையே அந்த செல்வம் 24 மணி நேரம் பூஜை அறையிலேயே இருந்தா நிச்சயமாக உங்களுடைய செல்வம் பல மடங்கா பெருகியே தீரும். இது மிகப்பெரிய ஒரு பிரபஞ்ச ரகசியம். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். செல்வாதிபதிகளா, மிட்டா மிராசா ஜமீன்தார்களாக இருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய பணம் சேர்த்து வைக்கக்கூடிய அறையில் எந்நேரமும் கிராம்பையும் ஏலக்காயையும் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அவ்வளவு ஏன் மார்வாடிகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களே இதை தான் பயன்படுத்துவாங்க. இதை பயன்படுத்தும் போது என்ன நடக்குது அப்படின்னா உங்களுடைய செல்வம் மகிழ்ச்சி ஆகுது. அதுவுமே ஒரு உயிர் தாங்க ஐயா. செல்வத்துக்கு உயிர் இருக்கு. உங்களுடைய செல்வம் எந்த அளவுக்கு மனம் குளிருதோ அந்த அளவுக்கு செல்வத்தை வழங்கக்கூடிய மகாலட்சுமி மனம் குளிருவாள். அப்படி அந்த தேவி மனம் குளிரும் போது உங்களுடைய இல்லத்துல எந்நேரமும் அந்த தேவியோட கடாட்சம் வலம் வந்துக்கிட்டே இருக்கும். கன்னியுடைய கண்ணீருக்குரிய காலம் முடிந்தது. இனிமே கன்னி அப்படின்னாலே சந்தோஷமா இருக்க போகுது அப்படின்றது மட்டுமே தான் அர்த்தமா இருக்க போகுது. உங்களுக்கு இந்த செய்தியை இன்னைக்கு பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்த்திருக்கு அப்படின்னா உங்களுடைய கஷ்ட காலம்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இனிமே நீங்கள் கஷ்டப்பட போகிறது கிடையாது. எப்பேற்பட்ட மிகப்பெரிய கடனுக்கு நீங்கள் ஆளாகி இருந்தாலும் அந்த கடனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்பட்டே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. திங்கட்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு விரதம் இருங்க. மகாலட்சுமியை நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு வேளை காலை உணவை சாப்பிடாம மத்தியானம் சரியா உச்சி வேளையில நீங்க அந்த மகாலட்சுமிக்கு கொஞ்சமா தண்ணியை உங்களுடைய பூஜை அறையில வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க தண்ணியை குடிச்சு விரதத்தை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க சாப்பிட ஆரம்பிங்க. அப்படி நீங்க விரதம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எந்நேரமும் மகாலட்சுமியை மனசுல நினச்சிக்கிட்டு எனக்கு செல்வத்தை கொடுங்கம்மா, எனக்கு நிறைய கடன்கள் இருக்கு, நான் அந்த கடன்கள் எல்லாத்தையும் அடைக்கணும், என்னுடைய குடும்பம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீங்க மற்றவர்களுக்காகவே செல்வத்தை வழங்குமாறு கேட்கணும். என்னைக்குமே நீங்க உங்களுக்காக கேட்கவே கூடாது. எந்த தெய்வமும் அதை ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாது. நீங்க உங்களுடைய குடும்பத்துக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் செல்வத்தை கேட்க ஆரம்பிங்க. நிச்சயமாக அந்த தேவியின் அனுகிரகம் பரிபூரணமாக உங்கள் மேலே விழுந்தே தீரும். இந்த விரதத்தை ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். இதுக்கு பாகுபாடே கிடையாது. செல்வத்தை வழங்கக்கூடிய தெய்வத்தை நோக்கி யாரு வேணாலும் இதை பண்ணலாம். நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அடுத்ததாக உங்களுடைய சமையல் அறையில் ஒரு மண் பானையில் அரிசியை கொட்டி அந்த அரிசியில் நீங்கள் செல்வத்தை சேர்த்து வைக்கலாம். உண்டியல்லையும் சேர்த்து வைக்கலாம், அரிசிலையும் சேர்த்து வைக்கலாம். அப்படி நீங்கள் அரிசியில் சேர்த்து வைக்கும் பட்சத்தில் உங்களின் வீட்டில் உணவுக்கு பஞ்சமே இருக்காது. அதாவது இதெல்லாம் பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியாக செஞ்சுக்கிட்டு வந்தது தான். எந்த இடத்துல இடைவேளி வந்ததுன்னே தெரியல. இன்னைக்கு அத்தனை பேருமே இதையெல்லாம் மறந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் கஷ்டங்கள் நம்மளை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தெய்வ அனுகிரகங்கள் நம்மளை விட்டு ரொம்ப தூரமாக போயிடுச்சு. இன்னைக்கு பிரபஞ்சம் முடிவு எடுத்துடுச்சு. இது தெய்வம் எடுத்த முடிவு. அந்த முடிவை யாராலையுமே மாற்ற முடியாது. காரணம், இதை நீங்கள் பார்க்காம கூட போயிருக்கலாம் இல்லையா? பார்க்குறீங்க அப்படின்னா உண்மையாகவே உங்களின் வாழ்வு மாறப்போகிறது, உங்களின் கடன்கள் குறைய போகிறது, நீங்கள் செல்வத்தில் வளர போறீங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீரப்போகுது. எப்பயுமே ஒரு பள்ளம்னு இருந்தால் அந்த பக்கம் ஒரு மேடுன்னு இருந்தே ஆகணும். அதனால மனசை தளரவே விடாதீங்க. இறை நம்பிக்கையோடு இருங்க, தெய்வ நம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வளரக்கூடிய காலம் பிறந்துடுச்சு. அந்த மகாலட்சுமியோட படத்தை உங்களுடைய இல்லத்துல உள்புறத்தை பார்த்தா மாதிரி இருக்கணும். அதாவது மகாலட்சுமி உங்களை பார்த்தா மாதிரி இருக்கணும், வரக்கூடியவர்களை பார்த்தா மாதிரி, அதாவது வாசலை பார்த்தா மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி அந்த தேவி 24 மணி நேரமும் உங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தா நிச்சயமாக உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்கியே தீருவாள். இதுல மாற்று கருத்தே கிடையாது. சந்தோஷமா இருங்க.
உங்களுக்கான காலம் பிறந்துடுச்சு. இனிமே நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு வந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா நிவர்த்தி ஆகிட்டே வரும். அதை உங்களாலேயே கண் கூட பார்க்க முடியும். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பம் உங்களால் சந்தோஷமாக இருக்க போகுது. உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கை உங்களால் ரொம்ப சேஷ்டமாக மாறப்போகுது. தொடர்ந்து கன்னி ராசியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். உங்களுக்கு எல்லா செல்வத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் வழங்கணும் அப்படின்னு அந்த தேவி கிட்ட உங்கள் சார்பாக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும், நல்லதே நடக்கும். ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி. நன்றி.